Peaceful Moon Stories.
வாங்க குழந்தைங்களா, இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாமா? இன்னைக்கான கதையோட பேரு குரங்கு தந்த வாழை. ஒரு ஊர்ல ஒரு அம்மாவும் பையனும் பேசிட்டு இருந்தாங்க. அப்போ அம்மா சொல்றாங்க, எங்க இன்னும் உன் நண்பனை காணோம், இந்நேரம் வந்திருப்பானே, எப்போதும் உன் கூடயே சுத்திக்கிட்டு இருப்பான், உன் கூடயே விளையாண்டுட்டு இருப்பான், என்ன இன்னும் நேரமாச்சு காணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அந்த பையனும், வர நேரம்தாம்மா, கண்டிப்பா வந்துடுவான், அவன் என்னைய விட்டு எங்க போறான், என் கூடயே தானே சுத்திட்டு இருக்கான். யார் அவனுக்கு நண்பன் தெரியுமா? அது ஒரு அழகான குரங்கு. கரெக்டாக அவங்க பேசிட்டு இருக்கிறது போலயே அந்த குரங்கு வந்து நிற்கிது. அதுக்கு அந்த சின்ன பையனும், டேய் வாடா, இப்பதான் அம்மா உன்னை பற்றி கேட்டுட்டு இருந்தாங்க, நீ இன்னும் காணலையேன்னு கரெக்டாக வந்து நிற்கிற, சரிடா போகலாமா, நம்ம வெளியில் போய் அப்படியே விளையாண்டுட்டு ஏதாவது பேசிட்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறான். உன்னையும் அவங்க அம்மாவோ, வாப்பா உனக்கு ஏதாவது சாப்பிட தரவா, என்ன சாப்பிட்ற, சாப்பிட்டு வந்துட்டியா அப்படின்னு ரொம்ப அக்கறையாக விசாரிக்கிறாங்க. அப்போது அந்த குரங்கு நண்பன், அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நாங்கள் வெளியே சாப்பிட தானே போகிறோம், அப்படியே விளையாண்டுட்டு எங்களுக்கு எப்போதும் வழக்கமாக தெரிஞ்ச ஒரு கடையில் சாப்பிட்டுட்டு தான் வருவோம் அப்படின்னு சொல்கிறது. உடனேயும் அந்த அம்மாவோ, அப்படியா, சரி சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. அப்புறம் குரங்கு நண்பன் சொல்லுது, டேய் வாடா, இப்படியே உட்காந்துட்டு இருந்தா நேரமாகுதுல்ல, கிளம்பு சீக்கிரமா, நம்ம போயிட்டு வந்துடலாம், போயிட்டு நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லுது. அப்புறம் குரங்கு நண்பன், என்ன நம்ம வழக்கமாக போகிற அந்த மாமா கடைக்கே போயிடலாமா, அவர் தான் சூப்பராக நமக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு வச்சுருப்பார். அவங்க வழக்கமாக ஒருத்தவரை மாமான்னு அன்பாக கூப்பிடுவாங்க. அவரும் கரெக்டாக பேக்கரியில் நின்றுட்டுருக்கிறாரு. உடனே அவர் இந்த குரங்கையும் அந்த பையனையும் பார்த்துட்டு, வாங்க வாங்க, என்ன இவ்வளோ நேரமாச்சு, இந்நேரம் நீங்கள் வந்திருக்கணுமே அப்படின்னு சொல்லிகிட்ருக்கிறார். அப்புறம் அந்த கஸ்டமர் இருக்கார் இல்லையா, அவர், யார் இவங்க, என்ன குரங்குகிட்டையெல்லாம் பேசிகிட்ருக்கீங்க, ரொம்ப பாசமோ, ரொம்ப ரெகுலரான கஸ்டமரோ அப்படின்னு விசாரிச்சிட்ருக்கிறாரு. உடனே அதுக்கு, ஆமாம் ஆமாம், இவங்க என்னோட ரெகுலர் கஸ்டமர்ஸ் தான், எப்பயுமே வந்து சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார். உடனே அந்த குரங்கோ, அங்கிள் நீங்கள் பேசிகிட்ருங்க, நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவர் திரும்பி பார்க்குற சமயத்தில் அங்கே இருக்கிற பண்ணை எடுத்துக்கிட்டு ஓடிடுதுங்க ரெண்டும். உடனே அதுக்கு அந்த கஸ்டமரோ, என்ன உங்கள் கண்ணு முன்னாடி அவங்க பாட்டுக்கு திருடிட்டு போகிறாங்க, நீங்கள் எதுவுமே சொல்லாமல் அப்படியே நிற்கிறீங்க, இதெல்லாம் கண்டிக்கணும் உடனே அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அதுக்கு அவர், விடுங்க பரவாயில்ல, இது வழக்கமாக அவங்க எப்பயுமே செய்கிறது தான், இதெல்லாம் நான் எதையுமே கண்டுக்க மாட்டேன், சின்ன பிள்ளைங்கள்ல, குரங்கோ ஐந்தறிவு உள்ள ஜீவன், அதுக்கு என்ன தெரியும், அந்த பையனும் சின்ன பையன், அதெல்லாம் கண்டிக்க கூடாது பாவம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அதுக்கு அந்த கஸ்டமர், உங்கள் நல்ல மனசை நினச்சி நான் பாராட்டுறேன், ஆனாலும் சின்ன பையனாக இருக்கான், கண்டிப்பாக அவனுக்கு அறிவுரை சொல்லணும் இல்லையா, நம்ம பெரியவங்களோட கடமை இல்லையா அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டோன்னையும் அப்போ தான் அவருக்கு அறிவே வருது. ஆமாம்ல, நான் சின்ன பிள்ளைன்னு இத்தனை நாளாக விட்டுட்டேன், ஆனாலும் அவங்களுக்கு அதிக செல்லம் கொடுக்கக்கூடாதுல்ல, இப்போதைக்கு நான் விட்டுருவேன், இதே பழக்கம் தானே எல்லா இடத்துலையும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார். அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் அந்த பண்ணை எடுத்துக்கிட்டு, டேய் வாடா சாப்பிட்லாம் அப்படின்னு அந்த குரங்கு நண்பன் பேசிகிட்டு இருக்கான். உடனே இந்த பண்ணை சாப்பிட்றதுக்கு ஆவலாக இருக்காங்க. அப்போ அந்த சின்ன பையன் சொல்கிறான், எனக்கு இன்னமும் வர வர திருடி சாப்பிட்றதுக்கே பிடிக்கலடா, முதல்ல ஆசையாக தான் செஞ்சேன், இப்போ ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையிலே அந்த கஸ்டமர், சரியாக சொன்ன, நீ சொல்கிறது தான் கரெக்ட் அப்படின்னு சொன்னோன்னையும் அந்த பையன் திரும்பி பார்க்குறான். நீங்கள் இந்த மாதிரி செய்கிறது தப்பு, அவர் உங்கள் மேலே எவ்வளோ பிரியம் வச்சுருக்கிறார் தெரியுமா, உங்களை பிள்ளைங்க மாதிரி பார்த்து சின்ன பிள்ளைங்க தானே பரவாயில்ல நான் எதுக்கு திட்டணும்னு சொல்கிறாரு, அவர் உங்கள் மேலே எவ்வளோ மரியாதை வச்சுருக்கிறாரு, ஆனால் நீங்கள் இப்படி தெரியாமல் எடுத்துகிட்டு வரீங்களே, இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு சொல்கிறாரு. உடனேயும் அந்த குரங்கு நண்பனும், ஐயா மன்னிச்சிருங்க, என் மேலே தான் தப்பு, இவன் இப்போ தான் சொல்லிட்டு இருந்தான், இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் நாங்கள் விளையாட்டாக பண்ணோம், இனிமே செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்கிறான். அந்த சின்ன பையனும், ஆமாம் ஆமாம் சரி, அவனுக்கு தான் அறிவு கிடையாது, எனக்கு அறிவு இருக்குல்ல, அவனோ ஐந்தறிவு உள்ள ஜீவன், நான் தப்பு பண்ணிட்டேன், இனிமே இது மாதிரி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே குரங்கு, சரி சரி, இனிமே நாங்கள் இந்த தவறு எப்பயுமே செய்ய மாட்டோம், அவனை நான் தான் கட்டாயப்படுத்தி கூட்டிகிட்டு வருவேன் எப்பயுமே, எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்குதுங்க ரெண்டுமே. உடனே அதுக்கு அவரோ, பரவாயில்ல, என்கிட்ட மன்னிப்பு கேட்காதீங்க, அந்த கடைக்காரர்கிட்ட போய் மன்னிப்பு கேளுங்க, நீங்கள் செஞ்ச தப்பை உணர்ந்தீங்களே அதுவே போதும், இன்னைக்கு சரின்னு இவர் விட்டுருவாரு, நாளைக்கு வேற இடத்துல இதே மாதிரி தப்பு செஞ்சீங்கன்னா நீங்கள் தான் பிரச்சனையில் மாட்டிக்குவீங்க, அதனால அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. அப்போதான் அந்த குரங்கு தான் செஞ்ச தவற உணருது, தப்பு செஞ்சிட்டோம், நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டுட்ருக்கு. உடனேயும் அதுக்கு அந்த சின்ன பையனும், நீ நாளைக்கு என்னோட வாழை தோட்டத்துக்கு வா, அங்கே இருக்கிற வாழைத்தாரை பறித்து அவருக்கு கொண்டு போய் பரிசாக கொடுத்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாழைத்தோப்புக்குள்ளே போய், வா வா சீக்கிரம் இந்த வாழையை பறித்து கொண்டு போய் இத்தனை நாள் நம்ம சாப்பிட்டதுக்கு அவருக்கு பரிசாக கொடுத்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்கிறான் அந்த சின்ன பையன். உடனே அந்த குரங்கு, ஆமாம் அதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாழைத்தாரை பறிச்சுக்கிட்டு அந்த பேக்கரியில் உள்ள மாமா கிட்ட போய் மன்னிப்பு கேட்குறாங்க. மாமா எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் பெரிய தப்பு பண்ணிட்டோம், இனிமேல் இந்த மாதிரி தப்பு செய்ய மாட்டோம். எங்களுக்கு பதிலாக நாங்கள் இத்தனை நாள் எவ்வளோ எடுத்துக்கிட்டோம், நீங்கள் இந்த வாழைத்தாரை வச்சுக்கோங்க, நாங்கள் பரிசாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறான் அந்த சின்ன பையன். உடனே அந்த குரங்கோ, ஆமாம் நீங்கள் இந்த வாழைத்தாரை கண்டிப்பாக ஏற்றுக்கணும், நீங்கள் மறுக்காமல் இதை ஏற்றுக்கிட்டால் தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு அந்த குரங்கு சொல்லுது. அதை கேட்டு அவருக்கோ ரொம்ப சந்தோஷமாயிடுது. சரிப்பா, இதெல்லாம் ஒரு பெரிய தப்பே கிடையாது, இருந்தாலும் நீங்கள் திருடுறது தப்புன்னு நேற்று தான் நானே உணர்ந்தேன். ஏன்னா இத்தனை நாள் நீங்கள் என் பிள்ளைங்க மாதிரி நினச்சிட்டேன், ஆனாலும் நீங்கள் திருடுறதை நான் அப்போவே கேட்டிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் மாமா, நாங்கள் தெரியாமல் தப்பு செஞ்சிட்டோம். நேற்று அவர் வந்து சொன்னபோது தான் எங்களுக்கே புரிஞ்சுது. அதுக்கு முன்னாடியே எனக்கு சின்னதாக ஒரு நெருடல் இருந்துச்சு, இப்போது சுத்தமாக நான் புரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் தப்பு பண்ண மாட்டேன். உங்களுக்கு எப்போ என்ன உதவி வேணாலும் கேளுங்க, நாங்கள் ரெண்டு பேருமே வந்து செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்கிறான். உடனே அந்த குரங்கோ, ஆமாம் மாமா, உங்களுக்கு இனிமேல் ஏதாவது உதவி வேணும்னா கேளுங்க, நாங்கள் ரெண்டு பேருமே எப்பயுமே செய்ய காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுது. உடனே அதுக்கு அந்த மாமாவோ, நீங்கள் இது சொன்னதே எனக்கு பெரிய சந்தோஷம், நான் இப்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நீங்கள் இனிமேல் எப்போதும் போல் இங்கே சந்தோஷமாக வந்துட்டு போகணும், இனிமேல் தயக்கமெல்லாம் இருக்கக்கூடாது, சரியா? உங்கள் தப்பாக உணர்ந்துட்டீங்கல்ல, அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன குழந்தைங்களா, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.